தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நலவாரிய அட்டை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். தூத்துக்குடி அதிமுக ஆட்சியில் செயல்படாமல் இருந்த நலவாரியங்களை திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு அனைத்து துறைகளும் சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகின்றன. அதில் நலவாரியத்தில் பதிவு செய்யாத 18 வயதிற்கு மேற்பட்ட 60 வயதிற்குட்பட்ட தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியில் உள்ள தொழிலாளர்களுக்கு பதிவு செய்யும் சிறப்பு முகாம் டூவிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ஞாயிற்றுக்கிழமை காலை நடைபெற்றது. இதில் கட்டுமான, உடல் உழைப்பு, அமைப்பு சாரா சலவை தொழிலாளர்கள், முடி திருத்துவோர், தையல் தொழிலாளர்கள், கைவினை தொழிலாளர்கள், கைத்தறி மற்றும் கைத்தறி பட்டு நெய்யும் தொழிலாளர்கள், காலணி தோல் பொருட்கள் உற்பத்தி மற்றும் தோல் பதனிடும் தொழிலாளர்கள், பொற்கொல்லர், ஓவியர், மண்பாண்டம், வீட்டு பணியாளர், பாதையோர வணிகர்கள், சமையல் தொழிலாளர்கள், உப்பளம் உணவு விநியோகம் செய்வோர், இந்த திட்டத்தில் இணைந்து பதிவு செய்து கொள்ள வருபவர்கள் வயதிற்கான ஆவணம், பள்ளி அல்லது பிறப்பு சான்றிதழ், குடும்ப அட்டை, ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அடையாள அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், ஆதார் அட்டை, தொழிலாளி புகைப்படம் உள்ளிட்ட ஆவணங்களை கொண்டு வந்து சமர்ப்பித்து நலவாரியத்தில் உறுப்பினராகி பயனடைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டதற்கிணங்க நலவாரியத்தில் உறுப்பினராக வந்த பொதுமக்களை வரவேற்று பார்வையிட்டு நலவாரிய அடையாள அட்டையை வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். பின்னர் அவர் பேசுகையில், திமுகவை பொறுத்தவரையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி தமிழக மக்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியில் இந்த முகாம் நடைபெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்ட பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். எங்களை பொறுத்தவரை மக்களுக்கான பணிகளை தொடர்ந்து செய்வதுதான் எங்களது கடமை. முதலமைச்சர் எப்படி 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் பணி செய்கிறாரோ அதேபோல் நாங்களும் பணிகளை செய்து வருகிறோம் என்று கூறினார். நிகழ்ச்சியில் மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், தொழிலாளர் நலத்துறை உதவி ஆணையர் ஆனந்த பிரகாஷ், மாவட்ட தொமுச கவுன்சில் செயலாளர் ரவீந்திரன், தலைவர் முருகன், துணை செயலாளர் ராமசாமி, மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் அபிராமிநாதன், துணை அமைப்பாளர்கள் அருணாதேவி, அந்தோணி கண்ணன், மாநகர இலக்கிய அணி அமைப்பாளர் ஜீவன் ஜேக்கப், இளைஞர் அணி அமைப்பாளர் அருண் சுந்தர், தொழிலாளர் அணி அமைப்பாளர் முருக இசக்கி, சுற்றுச்சூழல் அணி தலைவர் வினோத், பகுதி செயலாளர் ரவீந்திரன், விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் அன்பழகன், பொதுக்குழு உறுப்பினர் கோட்டூர் ராஜா, கவுன்சிலர்கள் ஜெயசீலி, சரவணகுமார், கனகராஜ், மாவட்ட பிரதிநிதி சேர்ம பாண்டியன், வட்ட செயலாளர்கள் பாலகுருசாமி, செந்தில்குமார், வட்ட துணை செயலாளர் சந்திரசேகர், தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் அண்ணாதுரை, பகுதி அணி அமைப்பாளர்கள் மார்க்சிஸ்ட் ராபர்ட், சுரேஷ்குமார், சந்தன முனீஸ்வரன், பெருமாள் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், வட்ட பிரதிநிதி பாஸ்கர் மற்றும் மணி ஆல்பர்ட் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.